Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எங்கள் ஊர் கரணாவூரில் இருக்கேன். இப்போ வந்து எங்கள் ஊரில் நடவு சீசன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் நடவு நட்டுட்டு இருக்காங்க. வாங்க இப்போ பார்ப்போம். வயலில் நடவு நடுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு பழம், பூ, பொட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நடவு நட ஆரம்பிப்பாங்க. நடவு நடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, வயலில் ஃபஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் ரெண்டு பேரும் பத்தி கயிறு நட்டுக்கிட்டு நிற்பாங்க. இடையில ஒரு அஞ்சு பேர் நின்று பத்தி நட்டுக்கிட்டு போவாங்க. அதை வந்து சிலர் பட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் பட்டம் நட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்த வயலுக்கு போகிறாங்க. இப்போ அடுத்த வயலுக்கு வந்துட்டாங்க. இப்போ எப்படி பத்தி நடுவாங்கன்னு பாருங்கள். ஸ்பீடாக நட்டுக்கிட்டு வருவாங்க. இவங்க பத்தி நட்டத்துக்கு அப்புறம் தான் நடவு நட ஆரம்பிப்பாங்க. பத்தி வந்து பார்த்திங்கன்னா இடையில ரெண்டு ரெண்டு பேர் நடுற மாதிரி தான் பத்தி அடிப்பாங்க. பத்தி அடித்து நடவு நட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், பத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஒருத்தர் நட்டுக்கிட்டு வருவாங்க, இங்கேருந்து ஒருத்தர் நட்டுக்கிட்டு போவாங்க. பாட்டு பாடுங்க. பாருங்க, எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திரும்பி முன்னாடியிலேருந்து தான் நடவு நட்டுட்டு வருவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரிவேல்ஸில் திரும்பி நின்று நடவு நட்டுக்கிட்டு போகிறாங்க பாருங்க. எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி நடவு நடுறதுக்கு கால் நடவுன்னு சொல்லுவாங்க. இந்த நட்டுக்கிட்டு போகிறாங்க பாருங்க. இந்த நடுறதுக்கு பேர் தான் கால் நடவுன்னு சொல்லுவாங்க. திரும்பி நின்று நடுவாங்க. நடவா? நடவு நடுறதுக்கு வந்து ஆளுங்கெல்லாம் நாற்று பறித்து கொண்டாந்து இந்த மாதிரி முட்டு முட்டாக வச்சுட்டு போயிடுவாங்க. அதை என்ன பண்ணணும்னா, ரெண்டு பேர் நின்று ஜனங்கள்கிட்ட பக்கத்தில் நின்று எடுத்து எடுத்து வீசுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு எடுத்து நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வீசி வச்சுருக்காங்க பாருங்கள். நாற்று ஒரு இடத்துல கொண்டாந்து முட்டாக வச்சுருவாங்க. அதை எடுத்து ஒரு சனம் வந்து வீசுவாங்க. யாருமே பாட்டு பாட மாட்டீங்களா? வயலில் பாட்டு பாடுவாங்கல்ல? ஃபஸ்ட்லேருந்து பாடு சித்தி, ஃபஸ்ட்லேருந்து பாடு. பாட்டு பாடு.
எது வேணாலும் நடவு நடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபஸ்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரே மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக நடவு நட்டுட்டு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் பின்னாடி நடவு நட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் பத்தி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நடவு நடுறாங்க. ஃபஸ்ட்டே நரை பிடிச்சவங்க வந்து அந்த முன்னாடி போயிட்டாங்க. இதில் பாருங்கள், எங்கள் பக்கத்து வீட்டு மாமா வந்து நாற்றுக்கட்டை பறித்து கொண்டாந்து வைக்கிறாரு. அதை அந்த அக்கா எப்படி எடுத்து வீசுவாங்கன்னு பாருங்கள். இந்த வீசி வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த அக்கா. எல்லாம் ஸ்பீடாக நடவு நட்டுட்டு வர்றதுனால யாரும் பாட்டு போட மாட்றாங்க. நல்லா வெயிலாக இருக்குது, அதனால ஸ்பீடாக நடவு நடணும்னு எல்லாம் ஸ்பீடாக தான் நடவு நட்டுக்கிட்டு வர்றாங்க. யாரும் பாட்டு பாடலை. யாரும் பாட்டு பாட மாட்றாங்களே. பேசிவிடாதானே. கிராமத்து சைடு வயசானவங்கெல்லாம் எப்படி ஸ்பீடாக நடவு நடுறாங்கன்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வயசு பொண்ணுங்களை விட வயசானவங்க தான் நல்லா ஸ்பீடாக நடுவாங்க. அங்கே பாருங்கள், வயசானவங்க தான் முன்னாடி நடவு நட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். பாடுங்க.
இந்த நாற்று கொண்டாடுறாங்க பாருங்க. இந்த அக்கா கொண்டாந்து ஒரு இடத்துல நாற்றை வச்சிருவாங்க. அப்புறம் அந்த இடத்து வீசுகிறாங்க பாருங்க. நடவு நட்டுக்கிட்டு இருக்கவங்க காலுக்கிட்ட பக்கத்தில் பக்கத்தில் தூக்கி வீசுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நடுறது ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானும் நாற்று வீசிக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் கேப்பில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க, இவங்க தான் வயக்கார ஐயா, வயக்கார அம்மா.
அங்கே நின்று விளாடு.
நடவு நட்டு முடிச்சாச்சு.
காசு குறைச்சலா வருது, என்ன பண்றது?
காசு குறைச்சலா வருதா? எவ்வளவு வேணும்? ஒரு அன்னக்கூடையா?
ஒரு அன்னக்கூடை வேண்டாயி.
ஆ.
200 ரூபா இல்லாயி.
ஆ.
என்ன பண்றது? மட்டமா போட்டு கொடுப்பாங்களா?
5 மணி நேரம் பார்த்து மட்டமா இல்லையா? ஓனர் அக்காட்ட கேளுங்க.
ஓனர் அக்கா கேட்கும்.
பாருங்க, இன்னைக்கு நடவு நட்டு முடிச்சுட்டாங்க. இந்த வீடியோ பார்த்தது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. சித்தி ஏதாவது சொல்லிட்டு பாமா. சித்தி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
9,000 சேர்த்து போட்டு கொடுங்க.